வாங்கப்பா, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சாரணக்கீரை. சாரணக்கீரைன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி நான் வளர்க்குறேன்னு பாருங்கள். கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்தாந்து ஒரு இதில் போட்டுட்டேன். அதில் எவ்வளோ கீரை வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம கீரைகளை இதேமாரி வீட்டில் நம்ம வளர்த்து நம்மளே பறித்து கடையலாம். இது சிகப்பு சாரணக்கீரை. இதுக்கு பேர் நாங்கள் பருப்பு கீரைன்னு தான் எல்லாத்தையுமே சொல்லுவோம். ஆனால் சாரணக்கீரைன்னு சொல்கிறாங்க இதை. அதே மாதிரி இதே ஒன்று வளர்ந்துருக்கு பாருங்கள். இது மல்லிகை செடியில் அடியில் போட்டு வச்சுருக்கேன். இது வெள்ளை சாரணை, வெள்ளை சாரணக்கீரை. இதுவும் கீரை. எப்படி வளர்க்குறேன் அப்படின்றத தான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்னா, இது மல்லிகை செடி, எவ்வளோ பெரிய செடின்னு பாருங்கள். இதில் அடியில் இதை போட்டு வளர்க்குறேன். நம்மளுக்கு தேவையானது கீரைங்கள்லாம் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். சின்ன சின்ன இந்த மாதிரி கீரை வகை இதெல்லாத்தையும் நம்ம பெரிய செடிங்களில் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நிறையா கீரைகள் இதே மாதிரி தான் நான் செடிகளை போட்டு வளர்க்குறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கீரையை பாருங்கள். இதுவும் பருப்பு கீரைன்னு நாங்கள் சொல்கிறது. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. எது எதுக்கு காட்டுறேன் அப்படின்னு பாருங்கள். நல்லா கவனிச்சிங்க. எது எதில் எப்படிலாம் வளர்க்குறேன் அப்படிங்கிறதுக்கு தான். அது எதுக்கு நம்ம ஒரு பாட்டு பார்த்து வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு செடி வச்சுருக்கோம் அப்படின்னா கீரைகளை அதிலே போட்டுட்டோமா நம்மளுக்கு அப்பப்போ பறிச்சுக்கலாம். இதை இது மணத்தக்காளி கீரை எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். மணத்தக்காளி இது ஒரு அத்திப்பழ செடி. அத்திப்பழ செடியில் போட்டிருக்கேன் நான். அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எப்படிலாம் நம்ம வளர்த்துக்கலாம், நம்ம தேவையான கீரைகள் என்ன செழுமையாக என்ன அருமையாக வளருதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு எத்தனை கீரை வகை, எல்லா கீரையும் எல்லா செடியிலையும் நம்ம போட்டுட்டோமா நம்ம எல்லாத்தையும் எல்லா கீரையும் நம்ம வீட்லேயும் வளரும், நம்மளும் சமைக்கலாம் பறித்து. இது குப்பைக்கீரை. குப்பைக்கீரையும் போட்டு வச்சுருக்கேன் ஒரு கொய்யா செடியில். பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்னு. இது ஒரு மல்பெரி செடி. மல்பெரி செடியில் ஒரு கீரையை போட்டிருக்கேன். இது எதுக்காகன்னா, இது கடையில் வாங்குகிற கீரை தான். இது விதைக்காக இதில் விட்டுருக்கேன். எப்படி வளர்ந்துட்டுருக்கு, எவ்வளோ பூக்கள் பூத்து எப்படி காய்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். இது தண்டு கீரை தான், ஆனால் வெள்ளை தண்டு கீரை வித்தியாசமாக இருந்தது. கட் பண்ணிட்டோம் ஃபஸ்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் துளிர் வந்து பூக்கள் வச்சுருக்கு. விதைக்காக விட்டுருக்கேன் இதை. இதை ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன் உங்கள்கிட்ட ஷார்ட்ஸில். புளிச்ச கீரை, சிகப்பு புளிச்ச கீரை, நாட்டுக்கீரை இது.
இதையும் காமிச்சிருப்பேன். இது தரப்பசலை கீரை. எத்தனை வகை கீரையை நான் எப்படிலாம் வளர்க்குறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் எல்லா செடிகள் வளர்க்குறோம்ல, அதில் எல்லாத்துலேயும் இடையில இடையில போட்டு ஊடு பயிராக கீரைகளை வளர்த்து நம்ம வீட்டுக்கு தேவையானதை ஆர்கானிக்காக நம்மளே பறித்து கடைஞ்சி சாப்பிட்லாம். அதனால் நீங்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் கீரை வாங்குறோம்ல, அந்த தண்டுகளை ஊனுனாலே நம்மளுக்கு வளர்ந்துரும். அதனால் இதே மாதிரி நீங்களும் வளர்த்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.